தேர்தலுக்கு இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில பிரச்சார களம் வந்து சூடுபிடிக்க துவங்கியிருக்கு. அரசியல் கட்சிகள் முழு வீச்சில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. நம்ம இன்னைக்கு இருக்கிறது வந்து வடசென்னை தொகுதி. நம்மோடு இன்றைய நேர்காணலில் இணைய போவது வந்து வடசென்னை தொகுதியோட பாஜக வேட்பாளர் வழக்கறிஞர் திரு பால் கனகராஜ் அவர்கள்.
குருவிகள் காக்காக்கெல்லாம் வந்து எச்சத்துல வந்து எங்கேயாச்சும் ஒரு விதை விழும், அந்த விதை தானா வளர மாதிரி மரம் செடி கொண்டு வளரும், அப்படி வளர்ந்தது தான் வடசென்னை.
பொதுவாக வடசென்னை வந்து திமுக கோட்டை அப்படிம்பாங்க, திமுக ஆரம்பிக்கப்பட்டதே வடசென்னை தான் அப்படிம்பாங்க. அதிமுகவே இங்க ஒரு தடவை தான் ஜெயிச்சிருக்கு. உங்களுக்கு எவ்வளவு சவாலா இருக்கு சார் இந்த தேர்தல்?
நிறைய கோட்டைகளை பார்த்துருக்கோம். அந்த மாதிரி இந்த கோட்டையும் தகர்க்கப்படுகிற கோட்டை தான் அது. பதினோரு தடவை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. பதினோரு தடவை தேர்ந்தெடுக்கப்பட்டும் வடசென்னை வடசென்னையா தான் இருக்கு.
வடசென்னை உங்களுக்கு எவ்வளவு பரிச்சயம் சார்? வடசென்னை நீங்க தேர்ந்தெடுக்கிறதுக்கான காரணம் என்ன?
ஒருபோதும் செய்த உதவியை சொன்னதில்லை. என்னை பற்றி இங்க இருப்பவர்களுக்கு நன்றாக தெரியும். நான் எப்போ ஏதோ செஞ்சிருப்பேன், அதை நினைத்து இன்று அவர்கள் தயாரா இருக்கிறாங்க. அண்ணனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும், நாங்க ஏதாவது செய்யணும்னு நினைச்சிட்டு இருந்தோம், இது ஒரு வாய்ப்பா நாங்க கருதுறோம்னு நிறைய பேர் பேசுகிறார்கள்.
கொடுங்கையூர் குப்பை கிடங்கு விவகாரம், மழை பெஞ்சா தண்ணீர் தேங்குறது, குடி தண்ணீரோட சேர்ந்து கழிவு நீர் வர்றது, கச்சா எண்ணெய் வர்றது, இப்படி பல விஷயங்கள் வந்து இங்க தொடர் பிரச்சனையா இருக்கு. அதை சரி செய்யறதுக்கு உங்கள்ட்ட என்ன திட்டம் இருக்கு? அதை தாண்டி உங்கள்ட்ட என்னென்ன திட்டம் வச்சிருக்கீங்க நீங்க ஜெயிச்சா?
நான் வந்து அரசு கிடையாது, நான் பொய் சொல்றது. நான் நாளைக்கு தேர்ந்தெடுத்துட்டா நாளை இன்னைக்கு எம்பி ஆன உடனே நேராக வருவேன், இந்த குப்பையெல்லாம் என் கையாலேயே அள்ளி போட்டுருவேன். நாளைக்கு வந்து இந்த காவாயெல்லாம் என் கையாலேயே நான் வந்து அடைச்சிருவேன்.
உங்களுக்கு போட்டி திமுகவா அதிமுகவா?
கூட இவங்க வராங்களா அவங்க வராங்களா பார்க்கறதுக்கு எனக்கு நேரம் கிடையாது. அவ அவங்களுக்கு திறமை இருந்தால் அவங்க வந்து மக்கள் முன்னாடி அவங்க நிரூபிக்கிட்டோம். நான் அதை பற்றி இல்லை, நான் போட்டியாக யாரையும் கருதவில்லை. நான் எனக்கு போட்டியாக நினைப்பதனால தான் நான் இன்னும் போக வேண்டும் என்று நினைக்கிறேன். இந்த உலகத்துல கொஞ்ச நாள் வாழ போறோம். இந்த கொஞ்ச நாள் வாழும்போது நான் நிம்மதியாக வாழ்ந்தேன், மகிழ்ச்சியாக வாழ்ந்தேன், எனக்கு ஒரு பாதுகாப்பாக வாழ்ந்தேன் அப்படின்ற ஒரு நிலையை உருவாக்கணும். அதுக்கு அவங்க எல்லாருடைய தயவு எனக்கு தேவை. நான் வந்து அவர் குடும்பத்துல ஒருத்தனாக இருப்பேன்னு சொல்லி நான் வந்து அவங்ககிட்ட இன்னைக்கு வந்து உண்மையை சொல்றேன், உத்தரவாதம் கொடுக்குறேன், அவர்களுடைய சேவையாக நான் செயல்படுவேன்.
கோடை வெயிலை விட உக்கிரமானதாய் தேர்தல் களம் மாறி இருக்கு. அப்படி பரபரப்பான தேர்தல் களத்துல கிடைச்ச ஒரு சின்ன இடைவெளியில நம்மோடு வடசென்னை தொகுதியோட பாஜக வேட்பாளர் வழக்கறிஞர் திரு பால் கனகராஜ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கங்க, நல்லா இருக்குங்க.
பல பேர் போட்டி போட்டிருப்பாங்க. ஒரு தொகுதியில ஒரு கட்சியில ஒரு தொகுதி கொடுக்குறாங்கன்னா அவ்வளோ ஈஸி இல்லை. ஒரு நம்பிக்கையை வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எப்படி செலக்ட் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? எப்படி உங்களுக்கு கிடைச்சதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இது எப்படி கிடைச்சதுன்னு ஆராயறதை விட இது எனக்கு கிடைச்சதை நான் வந்து ரொம்ப பெருமையாக கருதுறேன். பதினெட்டு கோடி வேட்பாளர், பதினெட்டு கோடி ஜனத்தொகை கொண்ட பெரிய உறுப்பினர்கள் கொண்ட பெரிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இந்த பதினெட்டு கோடி பேர்ல என்ன அடையாளப்படுத்தி இருக்கிறாங்கன்றதே ஒரு பெருமையான ஒரு விஷயம். அவங்க எதிர்பார்ப்பை நிச்சயமா நான் பூர்த்தி செய்வேன். பாரதிய ஜனதா கட்சி, ஒட்டுமொத்த பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை, அதாவது பாரத பிரதமர் நரேந்திர மோடி மோடி அவர்கள் தலைமையிலாக இயங்குகின்ற பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையும் தமிழகத்திலிருந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேர்வு செய்து கண்டிப்பாக அவர் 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 அமைக்க போகிற அமைச்சரவையில கலந்துக்கணும் அப்படின்னு ஒரு வாஞ்சை இருக்கு, அவங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்கிற வகையில நிச்சயமா நான் செயல்படுவேன்.
பொதுவாக வடசென்னை வந்து திமுக கோட்டை அப்படிம்பாங்க, திமுக ஆரம்பிக்கப்பட்டதே வடசென்னை தான் அப்படிம்பாங்க. அதிமுகவே இங்க ஒரு தடவை தான் ஜெயிச்சிருக்கு. உங்களுக்கு எவ்வளவு சவாலா இருக்கு சார் இந்த தேர்தல் களம்?
கோட்டை ரொம்ப பழைய கோட்டை சார் அது. அந்த பழைய கோட்டை வந்து காலம் போக போக இடிஞ்சு விழுறதுக்காக நம்ம நிறைய கோட்டைகளை பார்த்துருக்குறோம். அந்த மாதிரி இந்த கோட்டையும் தகர்க்கப்படுகிற கோட்டை தான் அது. இதனை ஒன்றும் பெரிய அப்படி நிலையாக நிற்கக்கூடிய கோட்டையெல்லாம் கிடையாது. அதுல கோட்டையில நிறைய ஓட்டைகள் இருக்கு. ஏன்னு கேட்டால் பதினோரு தடவை நின்றுருக்கிறாங்க, நீங்களே சொல்றீங்க. பதினோரு தடவை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. பதினோரு தடவை தேர்ந்தெடுக்கப்பட்டும் வடசென்னை வடசென்னையா தான் இருக்கு. வடசென்னை ஒரு நவீன வடசென்னையா மாறல. அங்க இருக்கிற மக்கள் மேம்படலை. அங்க இருக்கிறவங்களுக்கு தினமும் எந்த நிலையில வாழ்ந்தாங்களோ, அவங்க தாய் தந்தையர் மூதாதையர்லாம் எப்படி வாழ்ந்தாங்களோ அதே நிலையில தான் இன்னைக்கு அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒரு மகனோ மகளோ வாழ்றாங்க. இதுதான் யதார்த்தமான கல நிலவரம். வடசென்னையை பொறுத்த வரைக்கும் ஏழைகள் ரொம்ப அதிகமா இருக்கிறாங்க, அதுக்கும் கீழே இருக்கிறவங்க இருக்கிறாங்க, வறியோர் இருக்கிறாங்க, நடுத்தர குடும்பங்கள் மிக அதிகமா இருக்கிறாங்க, அப்புறம் கொஞ்சம் உயர்தர நடுத்தர வகுப்பு இருக்கிறாங்க. எல்லாரும் இருந்தாலும் ஒரு சுகாதாரத்துல வாழணுன்றது தான் யதார்த்தமான நிலை. இந்த சுகாதாரத்தை ஒழிப்பதற்கு யாரும் நடவடிக்கை எடுக்கல. இப்போ மழைக்காலங்கள்ல ஒரு பாதுகாப்பு இல்லை. ஒரு சேமித்த பொருட்கள் எல்லாம் சாதாரணமாவே கஷ்டப்பட்டு சேர்க்கின்ற ஒரு கூட்டம் அது. அந்த கூட்டத்திற்கு சரியான பாதுகாப்பு இல்லை. மழை வெள்ளத்துல பாதுகாப்பு இல்லை, புயல் வெள்ளத்துல பாதுகாப்பு இல்லை. இப்படி ஒரு பாதுகாப்பாற்ற நிலைமை. ஒரு சரி சாலையில போகிறோம், நிம்மதியா போகலாம் அப்படின்னா வாகனங்களுக்கு சேதாரம் ஏற்படுகிற சாலைகள் குண்டகுழியுமா இருக்கு, ஒரு அழுக்கு குப்பைகள் தான். ஒரு வடசென்னை ஒரு குப்பை மேட்டாக வைத்திருக்கிறார்கள். இதுதான் வந்து யதார்த்தமான உண்மை. இந்த நிலையை அவர்கள் மாற்றவில்லை, யாரும் மாற்றவில்லை. ஏடிஎம்கே ஒரு தடவை இருந்திருக்கிறாங்கன்றீங்க, அவங்களும் அப்படிதான். தேர்ந்தெடுக்கப்படுகிற எந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரும் வடசென்னையை பொறுத்தவரை அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படும் பொழுது, அந்த வாக்கு கேட்கப்படும் பொழுது வருகிறார்கள், செலவு செய்கிறார்கள், மக்கள் ஓட்டை வாங்குகிறார்கள், அதோட போயிடுறாங்க, காண போயிடுறாங்க. இவர்கள் காணவில்லை என்று போஸ்டர் போடுவதற்காக மக்கள் நினைக்கும் போது தொகுதிக்குள்ள மறுபடியும் வராங்க, மறுபடியும் வாக்கு கேட்கறாங்க, மறுபடியும் செலவு பண்றாங்க, மறுபடியும் அவங்க பாராளுமன்ற உறுப்பினராக போறாங்க. நான் தான் ஒரு இன்டர்வியூல கூட சொன்னேன், இந்த காக்கா வந்து குருவிகள் காக்காக்கெல்லாம் வந்து எச்சத்துல வந்து எங்கேயாச்சும் ஒரு விதை விழும், அந்த விதை தானா வளர மாதிரி மரம் செடி கொள்ள வளர முடியும், அப்படி வளர்ந்தது தான் வடசென்னை. எந்த அரசியலோ அரசியல் கட்சியால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினரோ அல்லது ஆளுகின்ற அரசு, அது இப்போ இப்பத்திய அரசாக இருந்தாலும் சரி, முந்தைய அரசாக இருந்தாலும் சரி, இந்த மக்களை ஒரு மக்களாக பார்க்கவில்லை, இவர்களுக்கு சரியான திட்டங்களை அமுல்படுத்தவில்லை. ஒரு புதுசா ஒரு செப்பரேட்டா ஒரு பிளான் போடலாம் அந்த வடசென்னையை வளர்ப்பதற்காக, எந்த விதமான திட்டங்களும் கொண்டு வரப்படவில்லை. எங்கேயாச்சும் இடம் கிடைக்கலன்னா இங்க வரலாம், அதாவது இவங்களை வளர்க்க வேண்டும் என்பதை போடுவதற்காக அல்ல, அந்த திட்டங்களை கொண்டு வந்தால் அதில் ஏதாவது கிடைக்கும், லாபம் கிடைக்கும் என்ற நோக்கத்துல கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் தான் அமல்படுத்தப்படும். அதனால வடசென்னையை யாரும் கண்டுகொள்ளாதப்பட நிலையில எந்த கோட்டையாக இருந்தாலும் மக்களே அந்த கோட்டையை தகர்ப்பார்கள்.
வடசென்னை உங்களுக்கு எவ்வளவு பரிச்சயம் சார்? வடசென்னை நீங்க தே- தேர்ந்தெடுக்கிறதுக்கான காரணம் என்ன?
சார், நான் வந்து முப்பத்தைந்து ஆண்டுகளாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருக்கிறேன். நான் பெரும்பாலும் கிரிமினல் சைட் பிராக்டிஸ் பண்றவன். நான் ரெண்டாயிரத்தி ஆறுல சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டேன். அப்போ நிறைய சிவில் வழக்குகளும் பார்க்கக்கூடிய சூழல் எனக்கு வந்தது. இந்த வடசென்னையுடைய பகுதியிலே வாழ்கின்ற இளைஞர்கள்லாம் வந்து நான் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி எல்லாரோடையும் நல்லா பழகி பழகணும் அந்த மாதிரி எனக்கு நிறைய எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உண்டு. நிறைய குடும்பங்கள், அவங்க குடும்பம்லாம் எங்கள் குடும்பம் மாதிரி நான் அவங்க கூட பழகின காலங்கள்லாம் உண்டு. வடசென்னையை பொறுத்தவரைக்கும் எனக்கு நிறைய என்னுடைய கிளைண்ட்ஸ் கட்சிக்காரர்கள் உண்டு. அதை தாண்டி இந்த பகுதியில் எந்த ஒரு திருவிழாவாக இருந்தாலும் சரி, ஒரு நலத்திட்ட உதவியாக இருந்தாலும் சரி, ஒரு ஒரு கோயில் திருவிழா மட்டுமல்ல, இஸ்லாமியர்கள் அந்த ரம்ஜான் நோன்பாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துமஸ் விழாவாக இருந்தாலும் சரி, பள்ளிக்கூடமாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் நான் போயிருக்கிறேன். எல்லா பள்ளிக்கூடம், நிறைய பள்ளிக்கூடங்களுக்கு நான் போயிட்டு அந்த ஆனுவல் டே அப்போ நான் போயிருக்கிறேன், பரிசுகள் வழங்கியிருக்கிறேன். அதனால இந்த மக்கள் எனக்கு அதிக பழக்கம் பழக்கம். ரெண்டாவது, இங்க வந்து நிறைய பேர் கஷ்டப்படுகின்ற சூழ்நிலை இருக்கிறாங்க. நான் ஒருபோதும் செய்த உதவியை சொன்னதில்லை. என்னை பற்றி இங்க இருப்பவர்களுக்கு நன்றாக தெரியும். நான் எப்போ ஏதோ செஞ்சிருப்பேன், அதை நினைத்து இன்று அவர்கள் தயாரா இருக்கிறாங்க. அண்ணனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும், நாங்க ஏதாவது செய்யணும்னு நினைச்சிட்டு இருந்தோம், இது ஒரு வாய்ப்பா நாங்க கருதுறோம்னு நிறைய பேர் பேசுகிறார்கள். பேசினதை அவர்கள் என்னிடம் சொல்ல சொல்லாட்டாலும் நம்ம ஆளுங்கிட்ட சொல்லியிருக்காங்க, அண்ணனுக்கு ஏதாவது செய்யணும், எவ்வளவு காலமா நமக்கு செஞ்சிருக்காரு. அப்படி இந்த பகுதி மக்கள் எனக்கு அப்படி பரிச்சயமானவர்கள். நான் இந்த தொகுதியை தேர்ந்து தேர்ந்தெடுக்கிறேன் என்று சொல்வதை விட இந்த தொகுதியில் நான் அதிக பரிச்சயம் உள்ளவன், பாப்புலராக இருப்பவன். ஒரு சென்னை உயர்நீதிமன்றம் வந்து இந்த தொகுதிக்கு அருகில் உள்ள ஒரு ஒரு இடம். இங்குதான் நான் வாழ்ந்திருக்கிறேன், வளர்ந்திருக்கிறேன், இந்த மூச்சு காத்தை சுவாசித்திருக்கிறேன். இதையெல்லாம் வந்து நான் போய் சொல்ல கேட்கல. தலைவர் அண்ணாமலை அவர்கள் இந்த இடம் இவருக்கு சரியாக இருக்கும்னு முடிவு செய்து என்னை ரெக்கமெண்ட் பண்ணி அதை மேலே இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் வந்து அதை ஆராய்ந்து ரிப்போர்ட் வாங்கி இவருக்கு இந்த இடம் சரியாக இருக்கும், இவரால் இங்கு நல்ல சேவை செய்ய முடியும் என்று என்பதை உணர்ந்து, என்னுடைய தனிப்பட்ட ஒரு கேரக்டர் ஒன்று இருக்கு இல்லையா, இவர் வந்து வியாபார நோக்கில் அரசியல் இருக்காரா, இல்லை வந்து சேவை நோக்கில் இருக்காரா, இல்லை தன்னை வளர்த்துக்கிற நோக்கில் இருக்காரா, புகழுக்காக இருக்கிறாரா, எல்லாமே ஆராய்ந்து என்னை வேட்பாளர் நிறுத்திருக்கிறாங்க. இதான் உண்மை. வடசென்னையை பொறுத்த வரைக்கும் இது என்னுடைய தாய் வீடு தான். இதனால நான் வந்து இங்க இருக்கிற மக்கள்லாம் என் குடும்பத்தில் உள்ள மக்களாக தான் நான் பார்க்கிறேன். என் குடும்பத்துல இருக்க என் பொண்ணுக்கோ என் பையனுக்கோ என் பிள்ளைங்களுக்கோ ஒரு கஷ்டம் இருக்குனாக்கா அந்த கஷ்டத்தை ஒரு அப்பாவை நான் எப்படி தலையிட்டு அதை தீர்த்து வைக்க முயல்வனோ, அதே போல இந்த சென்னை வட சென்னையை பொறுத்தவரை நான் எல்லோருக்கும் எல்லாமாக இருந்து கண்டிப்பா செய்வேன். இதுல வந்து ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, அரசியல் கிடையாது, அரசியல் குறிப்பா கிடையாது. அவர் யார் வேணா இருக்கலாம், எந்த கட்சியை சார்ந்தவரானா இருக்கலாம், எல்லோருக்கும் உதவி செய்வேன் என்பதை நான் ஆணித்தரமாக பதிவு செய்கிறேன். அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவேன். இந்த பகுதியை வந்து முற்றிலுமாக மாற்ற வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு இருக்கிறது. அந்த விஷன் இருக்குது. எல்லாரும் சொல்லிட்டு சொல்லிட்டு போயிட்டாங்க, சலிச்சு போயிருக்கோம் எல்லாருக்கும். வந்தா இதை கட்டுற ஆணியை போடுங்கிறேன், நட்டை போடுங்கிறேன்னா சொல்லியிருப்பாங்க. இவரும் அந்த வகை தான் நினைப்பாங்க நிறைய பேர். அந்த வகை நான் இல்லை என்பதை நிரூபிப்பேன் எப்பொழுது என்று சொன்னால் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க.
அரசியல்ல வந்து சம்பாதிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை அப்படின்றீங்க.
எப்பயுமே கிடையாது எனக்கு. ஒரு ஒரு எனக்கு அப்துல் கலாம் அவர் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அப்துல் கலாம் ஏன் பிடிக்குன்னா, பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவாக இருக்கும்போது நூறு அறைகள் இருக்கும் அவருடைய தங்கியிருந்த அந்த பங்களாவில். ஒரே ஒரு அறை அவர் பயன்படுத்தின அறை, அவருக்கு சொந்தக்காரங்களோ உறவினர் நண்பர்களோ அவர் வேண்டியவங்கன்னு சொல்லி யாருமே அங்கே தங்க வைக்கப்படவில்லை. அவர் நினைத்திருந்தால் அந்த நூறு ரூமையும் ஃபில்லப் பண்ணியிருக்க முடியும். அந்த நூறு ரூம் ஃபில்லப் பண்ணாக்கா மாலை டிஃபன் காலை டிஃபன் மட்டும் எவ்வளோ பேருக்கு செய்ய வேண்டியது இருக்கும். பெரிய ஒரு இது, அதாவது இந்தியாவினுடைய உயர உயர் பதவி உயர் பதவி பிரசிடென்ட் ஆஃப் இந்தியானா சும்மா கிடையாது. அவர் சாப்பிட்டது ரெண்டு இட்லி. அப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, நமக்கு தேவை என்னங்க? சாப்பிடணும், காலையில சாப்பிடணும். அதுக்குன்னு வந்து காலையில சாப்பிட்றதுக்கு ஒரு மாதம் சாப்பாடு சேர்த்து சாப்பிட முடியாது. காலையில சாப்பிடணும், மத்தியானம் சாப்பிடணும், சாயந்தரம் சாப்பிடணும், நைட்டு சாப்பிடணும், நல்ல துணிமணி போடணும். வேற ஒன்றும் பெரிய செலவுகள் நம்ம இருக்க போறது. இதுக்கு வருமானம் வேணும். இந்த வருமானம் எனக்கு கோர்ட்ல என்னால் சம்பாதிக்க முடியும், நான் சம்பாதிச்சுட்டு இருக்கிறேன். இதை தாண்டி எனக்கு பெரிய சொத்து கிடையாது. இந்த முப்பத்தஞ்சு வருஷத்துல நான் தவறாக சேகரிக்க வேண்டும் என்று நினைத்திருந்தேன்னா, என்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி நிறைய காசு பணம் சேகரிச்சுன்னா என்னுடைய கணக்கை நீங்க பார்த்துருப்பீங்க. உண்மையான கணக்கு, ஒரு நார்மலா ஒரு வக்கீல் முப்பத்தஞ்சு வருஷம் என்ன சம்பாதிப்பனோ அதுதான் சம்பாதிச்சிருக்கிறேன். ஆனா மற்றவர்களை போய் நான் சொல்ல மாட்டேன், எனக்கு ஒன்றரை கோடி தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க எந்த காரில் போறாங்கன்னு தெரியும், அவங்க என்ன எவ்வளவு பணம் எங்க வச்சிருக்காங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி ரகத்தில் நான் சொல்லலை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப நியாயமாகவும் நேர்மையாகவும் நடப்பேன் என்பது உறுதியாக சொல்றேன்.
உண்மையிலேயே களத்துல பாஜகவுக்கு வரவேற்பு எப்படி இருக்கு சார்? நீங்க பிரச்சாரத்துக்கு போறப்ப எப்படி இருக்கு? மக்கள் எப்படி ரிசீவ் பண்றாங்க?
அதாவது நீங்க நம்ப மாட்டீங்க, இந்த தொகுதியை பொறுத்தவரை நான் வேட்பாளராக அறிவிப்பேன் என்று அவர்களுக்கு ஒரே முன் முன்கூட்டியே அவர்களுக்கு இந்த ஊடகங்களால் வாயிலாக சொல்லப்பட்டது. அறிவிக்கப்பட்ட பிறகும் சரி, அறிவிக்கப்படாததுக்கு முன்பும் சரி, நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, எனக்கு ஏதாவது செய்யணும்னு நினைச்சிட்டு இருக்கிற ஒரு கூட்டம் வந்து சாதாரண கையை கடவுற கூட்டம் இல்லை, இது பெரிய கூட்டம். பெரிய கூட்டம்னா நான் சொன்ன பார்த்தீங்களா, ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, மொழி கிடையாதுன்னு பார்த்தீங்களா, எல்லா தரப்பிலும் எனக்கு தயாராக இருக்கிறாங்க. அந்தந்த குரூப்ல இருக்கின்ற பெரிய குழுக்கெல்லாம் என்னை வளர்த்து என்னை கௌரவப்படுத்த வேண்டும் என்று அவங்க நினைக்கிறாங்க, அவங்க பங்குல. ரெண்டாவது, பாரத பிரதமர் தலைவருடைய நரேந்திர மோடி அவருடைய திட்டங்கள் எல்லாம் எல்லார் வீட்டுக்கும் போயிடுச்சு. நிறைய பயனாளிகள் இருக்காங்க, இன்னும் நிறைய பேர் போக போறாங்க. இது இருந்து இது ஒரு பக்கத்துல இருக்கு. நம்ம தலைவர் அண்ணாமலையுடைய எண்மண் எண் மக்களுடைய யாத்திரை இருக்கு. அவர் கொண்டு சேர்ந்த அந்த அந்த வேகம் இருக்கு பாருங்க. அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு தனிநபர்கிட்டையும் இளைஞர்கள் முதல் முதியவர்கள் வரை அவர் செய்த செயல்பாடுகள் எல்லாம் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. இந்த எல்லாம் ஒட்டுமொத்தமா சேர்ந்து இந்த வடசென்னையில யாரு இருந்தாலும் எனக்கு ஆதரவு அதிகமாக இருக்குங்கிறது தான் இந்த.
கொடுங்கையூர் குப்பை கிடங்கு விவகாரம், மழை பெஞ்சா தண்ணீர் தேங்குறது, குடிநீரோட சேர்ந்து கழிவு நீர் வர்றது, கச்சா எண்ணெய் வர்றது, இப்படி பல விஷயங்கள் வந்து இங்க தொடர் பிரச்சனையா இருக்கு. அதை சரி செய்யறதுக்கு உங்கள்ட்ட என்ன திட்டம் இருக்கு? அதை தாண்டி உங்கள்ட்ட என்னென்ன திட்டம் வச்சிருக்கீங்க நீங்க ஜெயிச்சா?
நான் வந்து அரசு கிடையாது, நான் பொய் சொல்றதுக்கு. நான் நாளைக்கு தேர்ந்தெடுத்துட்டா நாளை இன்னைக்கு எம்பி ஆன உடனே நேராக வருவேன், இந்த குப்பையெல்லாம் என் கையாலேயே அள்ளி போட்டுருவேன், நாளைக்கு வந்து இந்த காவாயெல்லாம் என் கையாலேயே நான் வந்து அடைச்சிருவேன், இதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன்.
இந்த நிலை வந்து நான் வந்து இந்த கடந்து போகும்போது, இந்த பகுதியை சுற்றி வரும்பொழுது நான் பார்த்த யதார்த்த கள நிலவரம். இது நான் போகும்போதே நினைப்பேன், என்னப்பா இப்படி இருக்குன்னு நினைப்பேன் இல்ல. இதே போலதான் ஒவ்வொரு வீட்டுல முன்னாடி நினைப்பாங்க, ஒவ்வொரு மக்களும் நினைப்பாங்க. இதை வந்து யதார்த்தமான சூழ்நிலையை அணுகி, உதாரணங்க, ஒரு திட்டம் செயல்படணும்னா யார் செயல்படுவா? அரசு திட்டம் போடும், செயல்படுத்துவது அதிகாரிகள், செயல்படுத்துறாங்கன்னு பார்க்க வேண்டியது தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் உறுப்பினர்கள். இவங்கெல்லாம் பார்க்கணும். அதாவது நான் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டால் இந்த இந்த பிரச்சனைகள் இப்ப நேரத்து இல்லை, காலங்காலமா இருக்கு. என்ன மாதிரி ஆயிரம் பேர் வசனம் எல்லாம் பேசி போயிருக்காங்க. நான் வந்தா இதை செய்வேன் அதை செய்வேன், யாரும் செய்யல. இப்ப நான் எதாவது சொன்னேன்னா கூட இவங்க என்ன நம்ப மாட்டாங்க. நான் செய்திருக்கிறேன் என்பதை காட்டியிருக்கிறேன். கடந்த இத்தனை வருஷமா நான் வந்து என்னென்ன செஞ்சிருக்கேன், என்னென்ன பதவியில இருந்திருக்கேன், எப்படி எப்படிலாம் இருந்திருக்கேன், அப்படிலாம் நான் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த குறைகள் இருக்குதா, இந்த குறைகளை களைவதற்கு உண்டான ஒரு திட்டத்தை வகுத்து அது நிச்சயமா செயல்படுத்துவேன். எப்படி ஒரு வக்கீல்கிட்ட ஒரு கேஸை கொடுத்தா அந்த கேஸை ஜெயிப்பதற்கு உண்டான வழியை தேடுவாரோ, இதற்கு முன்னாடி நடந்த விஷயங்கள்லாம் ஆராய்ந்து அதை ஜெயிக்கிறதுக்கான பாடுபடுவாரோ, அதே போல இந்த தொகுதி என்கிட்ட கொடுத்தா அதை நான் என்னால் முடிந்த அளவுக்கு முயற்சி செய்து நல்ல விதமாக மக்கள் எதிர்பார்ப்புக்கு செய்வேன். ரெண்டாவது பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் ஆட்சி அமைக்க போறார். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தமிழ்நாட்டிலிருந்து இந்த தொகுதியிலிருந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்பட்டால் நேரடியாக நான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமைக்கு இந்த பகுதியில இந்த இந்த பிரச்சனை இருக்குது, இதை நான் செய்யலைன்னா நான் வந்து அங்க போக முடியாது, தயவு செய்து செய்யுங்கன்னு சொல்லிட்டு நிர்பந்தப்படுத்தி அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்து அதெல்லாம் நான் களைவதற்கான வாய்ப்பை பெறுவேன். அந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கும் போது செய்யலைன்னா அடுத்த அஞ்சு வருஷம் நான் வரணும் இல்லைங்க, திருப்பி அவங்கள பார்க்கணும் இல்லை, அன்னைக்கு அவங்க கேட்கட்டும். இன்னைக்கு நிறைய பேர் தென் சென்னையில கேட்கறாங்க, மத்திய சென்னையில கேட்கறாங்க. அந்த மாதிரி என்னையும் அவங்க கேட்பதற்கான வாய்ப்பை நான் தருவேன், தரமாட்டேன் என்பதை அவர்கள் நான் என்னுடைய காலத்துல முடிவு செய்வார்கள்.
உங்களுக்கு போட்டி திமுகவா அதிமுகவா?
எனக்கு போட்டி சார், நான் தான் எனக்கு போட்டி. ஏன்னு கேட்டாக்கா நான் இன்னும் போகணும், நிறைய பேச, நிறைய நிறைய பேரை சந்திக்கணும், நிறைய வந்து விஷயம் என்னை பத்தி தெரியணும், என்னை பத்தி முழுமையா சிலர் தெரிஞ்சிருக்கும், தெரியாம இருக்கும், அவர்களை பத்தி தெரிய வைக்கணும். குறிப்பாக சிறுபான்மை மக்களிடத்தில் நான் போகணும். அவங்க ஒரு பெரிய ஒரு மாய உலகத்துல இருக்கிறாங்க. அவங்க மாய உலகம்னா பாரதிய ஜனதா கட்சி ஏதோ சிறுபான்மையினருக்கு சிறுபான்மையினருக்கு எதிரான கட்சி என்ற ஒரு மாயையை உருவாக்கி அதை நல்லா பரப்பி அதுல குளிர் காய்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது உங்களுக்கு தெரியும் யாருன்னு. நான் என்ன சொல்றேன், ஒரு கிறிஸ்தவன், நான் ஒரு சிறுபான்மையை சேர்ந்தவன். சிறுபான்மையினருடைய சிறுபான்மையினருடைய ஒரு பிரதிநிதியாக கூட அவர்களை என்னை பார்க்கலாம். அவர்களுக்கு ஒரு ஏதாவது பிரச்சனை வருதா, ஆளுங்கட்சியால் வருதா, இந்த மத்தியில் ஆளுங்கட்சியால் வருதா, ஒரு அவங்க போட்ட சட்டத்திட்டங்கள் உங்களுக்கு பிரச்சனை வருதா, என்னை அவர்கள் பயன்படுத்தலாம். ஒரு சிறுபான்மையினருடைய தோழனாக, ஒரு பிரதிநிதியாக என்னை அவர் பயன்படுத்தலாம். அதனால அவங்க வந்து மோடி அரசு சிறுபான்மையினருக்கு எதிராக எந்த குற்றமும் செய்யவில்லை, எந்த தவறும் செய்யவில்லை, எந்த திட்டமும் போடவில்லை என்பதை அவர்களை உணர்த்துவதற்காக நான் நிறைய தூரம் போக வேண்டியது இருக்குது. அதனால எனக்கு நான் தான் போட்டி. நான் இன்னைக்கு வந்து பத்து கிலோமீட்டர் நடந்தேன்னா நாளைக்கு இருபது கிலோமீட்டர் நடக்கணும், முப்பது கிலோமீட்டர் நடக்கணும். என் கூட இவங்க வராங்களா அவங்க வராங்களா பார்க்கறதுக்கு எனக்கு நேரம் கிடையாது. அவ அவங்களுக்கு திறமை இருந்தால் அவங்க வந்து மக்கள் முன்னாடி அவங்க நிரூபிக்கிட்டோம். நான் அதை பத்தி இல்லை, நான் போட்டியாக யாரையும் கருதவில்லை. நான் எனக்கு போட்டியாக நினைப்பதனால தான் நான் இன்னும் போக வேண்டும் என்று நினைக்கிறேன்.
கடைசியா நீங்களே வடசென்னை மக்கள்கிட்ட பேசணும் அப்படின்னா நிறைய பேசலாம்.
மக்கள் வந்து ரொம்ப நல்லவங்க. வடசென்னை மக்கள் வந்து ரொம்ப அழகா அமைதியா வாழணும்னு எப்பவுமே நினைக்கிறவங்க. அந்த சுகாதாரம் என்பது அவர்களுக்கு கிடைக்காம போச்சு. எந்த நேரத்துல எது வரும், ஒரு அவங்க வாழ்க்கை தரம் என்பது அப்படியே ஒரு தேய்ந்த நிலவு போல போயிட்டே இருக்கு. அதை வந்து வளர்ப்பறையா மாத்த மாத்தணும். இதெல்லாம் என்னுடைய ஆசை. அதாவது ஒருத்தன் பிறக்கும் போது ஏழையா பிறக்கலாம், சாகும்போதும் ஏழையா சாகக்கூடாது. ஒருத்தன் ஒருத்தன் பிறக்கும் போது கல்வி அறிவு இல்லாம பிறக்கலாம், ஆனா சாகும்போது அவன் கல்வி அறிவு இல்லாம சாகக்கூடாது. இது மாதிரி அவங்க பிறக்கின்ற நிலையில் இருந்து அவர்கள் இந்த உலகத்தை துறக்கும் பொழுது அவர்களும் அவர்கள் குடும்பமும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை. இந்த உலகத்துல கொஞ்ச நாள் வாழ போறோம். இந்த கொஞ்ச நாள் வாழும்போது நான் நிம்மதியா வாழ்ந்தேன், மகிழ்ச்சியா வாழ்ந்தேன், எனக்கு ஒரு பாதுகாப்பா வாழ்ந்தேன் அப்படின்ற ஒரு நிலையை உருவாக்கணும். அதுக்கு அவங்க எல்லாருடைய தெய்வம் எனக்கு தேவை. நான் வந்து அவர் குடும்பத்துல ஒருத்தனாக இருப்பேன்னு சொல்லி நான் வந்து அவங்ககிட்ட இன்னைக்கு வந்து உண்மையை சொல்றேன், உத்தரவாதம் கொடுக்குறேன், அவர்களுடைய சேவையாக நான் செயல்படுவேன். அப்படிதான் நான் சொல்ல விரும்புறேன்.
நன்றி சார், உங்களுடைய நேரத்தை என்னோட பயன்படுத்த மிக்க நன்றி.